ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம அவலும் மேகியை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஈவினிங் டைமில் சின்ன பசங்களுக்கும் சரி பெரியவங்களும் சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அவல் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு அவல் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று நல்லா மசிச்சு இதோட சேர்த்துக்கலாம். சாதத்தில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ண வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பீன்ஸு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கேரட் இந்த மாதிரி உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக பெப்பர் பவுடர் உங்களுக்கு பிடிக்கும்னா அதோட டேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைனா கரம் மசாலா, இல்லைனா சாட் மசாலா உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எள்ளு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறமா இதில் எலுமிச்சைப்பழ சாறு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நம்ம கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். ஏற்கனவே அவல்லையும் உருளைக்கிழங்குலையும் தண்ணி இருக்கிறதுனால நமக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கடலை மாவு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு டோ மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி. இப்போ இதை உருட்டையாக எடுத்து கையில் கொஞ்சம் தண்ணியோ எண்ணெயோ தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் 2 ஸ்பூன் கோதுமை மாவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி தண்ணி போல் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மேகியை நல்லா கையில் உடச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே கோதுமை மாவில் செஞ்ச இந்த மாவில் கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் டேஸ்ட்டுக்காக. ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங்கை தூக்கி அப்படியே இந்த மாவில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணி அதுக்கப்புறம் மேகியில் போட்டு டிப் பண்ணி இதை வெளியே எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா நம்ம மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம சூடு பண்ணிக்கணும். நல்லா சூடு ஆன அப்புறமா வந்து நம்ம மிதமான சூடில் வச்சு பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு கடாயில் எத்தனை வந்து பிடிக்குதோ அத்தனை போட்டு நீங்கள் ஒரேடியாக வந்து பொரிச்சு எடுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா இதை வெளியே எடுத்து கொஞ்ச நேரம் எண்ணெயை வந்து வடியை விட்டுட்டு எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே ஈஸியான ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேர்ப்போம். பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.